இன்றைக்கு சம்பள காசு பியோம் காசு எடுக்க போகிறேன், இருநூற்றி ஐம்பது ரூபா எடுக்க போவேன். அவர் அவருக்கு அந்த பழைய போஸ்ட்மார்ட்டம் இருந்தவர், அவருக்கு தனக்கு வீடு போட இல்லைன்ட்டு என்னை பார்த்துட்டு போய் அங்கே சொல்லி உள்ளுக்குள்ளே உள்ளாட்டு போய் சொல்லிட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு பொடியன் வந்து உனக்கு காசு எல்லாம் நான் சொன்னேன், இப்படி எனக்கு இருக்க இயலாது, நடக்க இயலாது, நான் ஆஸ்பத்திரியில் நான் வந்தேன் என்று சொல்ல அப்படி கொடுக்க இயலாது, எங்கே உனக்கு வருத்தம் காட்டு ரெண்டெல்லாம் காய்ச்சி பேசினார். காட்டை தூக்கி சொல்லி போட்டார். நான் கந்தசாமி சிவபாக்கியம். நான் இருக்கிறது முதலாம் நேசங்குடியிருப்பு. இன்றைக்கு சம்பள காசு பியோம் காசு எடுக்க போகிறேன், இருநூற்றி ஐம்பது ரூபா எடுக்க போவேன். அவர் அவருக்கு அந்த பழைய போஸ்ட்மார்ட்டம் இருந்தவர், அவருக்கு தனக்கு வீடு போட இல்லைன்ட்டு என்னை பார்த்துட்டு போய் அங்கே சொல்லி உள்ளுக்குள்ளே உள்ளாட்டு போய் சொல்லிட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு பொடியன் வந்து உனக்கு காசு எல்லாம் நான் சொன்னேன், இப்படி எனக்கு இருக்க இயலாது, நடக்க இயலாது, நான் ஆஸ்பத்திரியில் நான் வந்தேன் என்று சொல்ல அப்படி கொடுக்க இயலாது, எங்கே உனக்கு வருத்தம் காட்டு ரெண்டெல்லாம் காய்ச்சி பேசினார். காட்டை தூக்கி சொல்லி போட்டார். அப்போ எந்த காட்டை நான் வச்சு கெஞ்சி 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 அழலண்டு அழுது எனக்கு இயலாண்டு அங்கே ஒரு பொம்பளை பிள்ளையும் இருந்தேன், அவன் சேர்ந்து தான் பேசினேன். அப்போ நான் கேட்டேன், கேளாது தாருங்கோண்டு கேட்க அந்த ஏழாத ஆக்கள் எல்லாரும் கேட்கணும், உனக்கு என்ன இயலாது காட்டு இருக்கா பார்ப்போம். அப்படி எல்லாம் கதைச்சு அப்படியா கதைக்கிறது, ஒரு ஏழை எளியதுகளுக்கு அப்படியா கதைக்கிறது. அந்த இருநூற்றி ஐம்பது ரூபா காசை நாங்கள் எடுக்க போறது வச்சு வேண்டாங்கிற வேண்டாம். எவ்வளோ பேச்சு பேசிட்டு சரின்னு பேருந்து கடைசியாக எல்லாம் பண்ணி ரெண்டு போட்டு தூக்கி நான் கொடுக்க எடுத்து எடுத்து போட்டு கடைசியாக பேருந்து அந்த கடைசியாக எனக்கு கடைசியாக தான் அந்த சம்பள காட்டு பறிஞ்சு தந்தான். இப்போ இதற்கெல்லாம் நாங்கள் என்ன, எதுக்கு எங்களுக்கு யார் கதை சொல்கிறது? இதற்கு எங்களுக்கு யார் எங்களுக்கு அச்சரம் எடுக்கிறது? வரும் இல்லை. ஏழைகள் எளியதெல்லாம் பார்க்க மாட்டாங்களாம். இப்போ காலம் ஒரு எட்டு மணி ஏழு மணிக்கு போனேன், ஏழரைக்கே நான் போயிட்டேன். அங்கே தண்ணி கூட குடிக்காம போனேன் நான் குடிசையை போட்டுட்டு. இப்படி செய்வாங்களா எங்க எங்களுக்கு தெரியாது இப்படி செய்வாங்கன்னு.
உங்களோட வீடுக்கும் போஸ்ட் ஆஃபீஸுக்கும் எவ்வளோ தூரம்?
எங்களை வீட்டுக்கும் இந்த சந்தைக்கும் ஒரு மைல் பாருங்க, ஒரு ரெண்டு முருங்கையில இருந்து பாருங்க.
நடந்தான் போகிறோம்.
நடந்தான் போகிறோம் நடந்தான் போகிறோம். நாங்கள் எங்களுக்கு என்ன சைக்கிள் இருக்கா, வாகனம் இருக்கா? நாங்கள் பிச்சைக்காரர் ரெண்டா போகிறோம், எல்லாரும் தூக்கி மிதிக்கிறதா ஐயா?
ம்.
கண்ணும் தெரியாது அதுக்கு இல்லை, சுவர் வருத்தம் கூட.
என்ன இப்போ நீங்கள் இதுக்கு போக உங்களை ஒழுங்கான முறையில் வந்து நடத்தே இல்லை, அப்படியா மரியாதை இல்லாமல் பேசி அனுப்பிடுங்க.
ம் மரியாதை இல்லாமல் பேசி உனக்கு என்ன வருத்தம்?
குடும்ப காட்டை தூக்கி எறிஞ்சவங்க.
இந்த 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 காட்டை தூக்கி போயிட்டான், இப்படி தூக்கி போட்டுட்டான், இப்படி கிடக்குது அந்த காண்டு மேசையில்.
எங்களுக்கு விரசனம் இருந்தா கேக்குங்க, தண்ணி கேக்குங்க. எங்களுக்கு யாருங்க இருக்கிறோம்?
இது எங்கே நடந்த இந்த எந்த போஸ்ட் ஆஃபீஸில் நடந்தது?
இந்த டவுனுக்கு இருக்கு.
புதுக்குடியிருப்பு. அது எந்த இடத்த வடிவா சொல்லுங்க சரியா? புதுக்குடியிருப்பு
இந்த ஆஸ்பத்திரி ரோட்டு சிவனார் இந்த இதுல கிடக்கு, பக்கத்தான் கிடக்கு பஸ்.
புதுக்குடியிருப்பு post office.
போ
உங்கள் கிராமத்தின் பேர்? எந்த கிராமம்?
முதலாம்பட்டானே நேசம் குடியிருப்பு.
ஆ, முதலாம். சரி, ஓகே அம்மா.